மன்னாரில் கொடூரமாக தாக்கப்பட்ட நபர் வைத்தியசாலையில் அனுமதி. மன்னார் அடம்பன் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பள்ளிவாசல் பிட்டி நெடுவரம்பு பகுதியில் சீவல் தொழிலாளி ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அடம்பன் பள்ளிவாசல் பிட்டி நெடுவரம்பு பகுதியில் சீவல் தொழில் செய்து வரும் நிலையில் நேற்று மாலை குறித்த நபரை அடம்பன் போலீசார் வீதியில் மறித்து விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர். சம்பந்தப்பட்ட நபர் காட்டு இறைச்சி விற்பதாக கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்வதாக போலீசார் தெரியப்படுத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட நபர் வேறு நபர் ஒருவருடன் போலீசார் விசாரித்த விடயம் தொடர்பாக முரண்பட்ட நிலையில் முரண்பட்ட நபரால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபரின் வீட்டில் இருந்து பனை உற்பத்தி பொருளான பனங்கள் போத்தல் மீட்கப்பட்டுள்ளது. இதை அடிப்படையாக கொண்டு குறித்த சீவல் தொழிலாளி கைது செய்ய முயன்ற நிலையில் ஏற்பட்ட வாய் தர்க்கத்தின் போது போலீசார் முரண்பட்ட நிலையில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதன் போது கைவிலங்கு தாக்கப்பட்டதாகவும் போலியான வழக்கு தன் மீது போட முயற்சி செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக தான் முரண்பட்டதாகவும் காயங்களுக்குள்ளான நபர் தெரியப்படுத்தியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அடம்பன் போலீசார் தெரிவிக்கையில், போலீசார் எந்தவித தாக்குதலும் மேற்கொள்ளவில்லை என்றும் சந்தேக நபர் மது போதையில் இருந்ததாகவும் வேறு நபர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ள முயன்றதன் அடிப்படையில் கைது செய்ய முயற்சித்த நிலையில் போலீசாரை சந்தேக நபர் தாக்க முயற்சித்த நிலையில் முரண்பாடு ஏற்பட்டதாகவும் இதன்போது குறித்த நபர் விழுந்து காயம் ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவித்துள்ளனர். இதன்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சந்தேக நபரை நீதிபதி பார்வையிட்டுள்ளார். விளக்குமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை அவர் தொடர்பில் அடம்பன் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
ஜனா ஜனா சொல்ல கேக்குறாங்க இல்லையே?
One one nine. கேக்குறாங்க இல்லையே?
ஜனா இல்ல இல்ல இந்த போன காடி இல்ல அப்படியே
நாட்டோட முடியும். உள்ள எடு, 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 எடு.
தெரியுமா?
இந்த அடி, அடி.
அடிக்கிறது தண்டிக்கத்தான் வேணும். கொலை செய்தவனுக்கு தண்டிக்கத்தான் வேணும்.
இல்ல இல்ல,
சரியான தந்தாதான் நீங்க செய்யணும்.
ஓடுதாப்பா, ஐயோ ஓடுது அண்ணா. ஒன் ஒன் நைனுக்கு அடிக்கிறான்.
இதுதான்.
அடிச்சா அடி உரிய உரிய அடிச்சா தர கிளிய கிளிய அடிச்சா. இங்க உங்களுக்கு தெரியுமா? மண்ணா அங்க பாருங்க வண்டி. ஆமா.